Hi dears, welcome back to channel. Paramedical இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான கோர்சஸ் தான் B S C nursing courses. So B S C nursing கோர்சஸ்க்கு என்னென்ன பெஸ்ட்டான ப்ரைவேட் காலேஜஸ் இருக்கு, நீங்க எப்படி செலக்ட் பண்ணணும், எந்த மாதிரி செலக்ட் பண்ணணும், ஸோ இது பற்றி தான் நம்ம சேனல்ல பார்க்க போறோம். Because BSc nursing ஒரு பெஸ்ட் கோர்சஸ். படிச்சு முடிச்சதும் வந்து சேலரியும் அதிகமாக கிடைக்கும். அதே டைம்ல உங்களுக்கு வேகன்சி அதிகமாக இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அண்ட் சேம் டைம்ல நீங்க வந்து பிஎஸ்சி நர்சிங் தான் படிக்கணும்னு சொல்லி ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டீங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் சேம் டைம் நீங்க வந்து செலக்ட் பண்ற காலேஜஸ் பொறுத்து உங்களுக்கு வந்து நாலேஜ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கல் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ படிச்சு முடிச்சது உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ நீங்க வந்து காலேஜஸ் மட்டும் செலக்ட் பண்ணும்போது எந்த மாதிரி காலேஜஸ் செலக்ட் பண்ணணும், என்னென்ன காலேஜ் எல்லாம் பெஸ்ட்டான காலேஜஸ் இருக்கு, அந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, இது எல்லாமே நீங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ அதனால தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பெஸ்ட்டான ப்ரைவேட் காலேஜஸ் பத்தி பார்க்க போறோம். ஸோ நம்மளுடைய சேனலை இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் காலேஜஸ் பொறுத்தளவு சிஎம்சி வெள்ளூர். அண்ட் செகண்ட் பொறுத்தளவு Apollo college of nursing Chennai and Panimalar college of nursing Chennai and சென்னையிலே வந்து பில்ரோத் காலேஜ் ஆஃப் நர்சிங் சென்னையில் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் S R M college of nursing Chennai. So சென்னையில் வந்து மோஸ்ட்லி நிறைய நர்சிங் காலேஜஸ் இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து சிட்டி சைடு செலக்ட் பண்ணும்போது படிச்சு முடிச்சது வந்து வேலையும் அதிகமாக கிடைக்கும். Because city side பார்க்கும்போது நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை கிடைக்கலனாலும் செகண்ட் ஒரு ஹாஸ்பிட்டலில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ நிறைய சேலரியும் அதிகமாக கிடைக்கும். Because வந்து எப்பவுமே சிட்டி சைடு வந்து ஹை சேலரி இருக்கும். அண்ட் செகண்ட் ஃபேமஸான பிளேஸ்ன்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர். எந்த அளவுக்கு வந்து சென்னையில வந்து ஜாப் வேகன்சி அதிகமாக இருக்கு, ஹாஸ்பிட்டல் நிறைய இருக்கு, அதே போல வந்து ஸோ கோயம்புத்தூர்லேயும் நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஈவன் சென்னையை காட்டிலும் இப்போதைக்கு வந்து அதிகமான சேலரி வந்து கோயம்புத்தூர்ல ஒர்க்கர்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய பெஸ்டான காலேஜஸ் பொறுத்தளவு K M C H college of nursing and K G college of nursing and third GEM college of nursing and Kongunadu college of nursing and P S G college of nursing and P P G college of nursing and next one Adiparasakthi college of nursing காஞ்சிபுரத்தில் இருக்கு. And next Ramachandra Naidu college of nursing Tirunelveli and Aladi Aruna college of nursing Tirunelveli and Nanda college of nursing Erode and Sacred Heart nursing college Madurai and S R M Trichy college of nursing Trichy and Matha college of nursing Chennai and Annai Meenakshi college of nursing Kovai and Bishop college of nursing Dharmapuri and C S I Jayaraj Annabakkiyam college of nursing, Velammal college of nursing. So இந்த எல்லா காலேஜுமே ஒரு பெஸ்ட்டான காலேஜ்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் எப்பவுமே வந்து காலேஜஸ் செலக்ட் பண்ணும்போது அந்த காலேஜ் வந்து அப்ரூவல் ஆகியிருக்கா, அதாவது எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி தான் எல்லா காலேஜுக்கும் அப்ரூவல் கொடுக்குது. ஸோ அந்த அப்ரூவல் இருக்கான்னு சொல்லி எப்பவுமே செக் பண்ணிக்கணும். அண்ட் நீங்கள் வந்து காலேஜில் படிக்கணும்னா ரெண்டு விதத்தில் வந்து அட்மிஷன் போடணும். ஒன்று, நீங்கள் வந்து டைரக்டாக அட்மிஷன் போடலாம். Because உங்களோட மார்க் வந்து கம்மியாக இருக்கலாம்.
ஸோ கவுன்சிலிங் வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பெட்டர் வந்து உங்களுக்கு பிடிச்ச காலேஜை வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அட்மிஷன் போடலாம். அதர்வைஸ் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங் மூலம் காலேஜஸ் செலக்ட் பண்ணி வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி போகலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸோ கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து ப்ரைவேட் காலேஜஸ் செலக்ட் பண்ணுறதுனால ஸோ அந்த காலேஜுக்கு அப்ரூவல் இருக்குமா இல்லை இல்லையா, பெஸ்ட்டான காலேஜா, அந்த மாதிரி யாருமே திங்க் பண்ண வேணாம். Because வந்து ஆல்ரெடி எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி அப்ரூவல் வாங்கி தான் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அதனால அந்த எல்லா காலேஜுமே ஒரு ஸோ ஒரு பெஸ்ட் காலேஜ்னே சொல்லலாம். அண்ட் காலேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது எப்பவுமே வந்து காலேஜஸ் செலக்ட் பண்ணணும். அதே டைம்ல அந்த காலேஜில் வந்து ஹாஸ்பிட்டல் அட்டாச் ஆகிருக்கான்னு செலக்ட் பண்ணணும். Because நிறைய காலேஜ் மட்டுமே ரன் பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால உங்களை வந்து ட்ரைனிங்க்கு வந்து வேற ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் படிக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து டிலே ஆகும், ப்ராக்டிக்கல் நாலேஜ் அதிகம் கிடைக்காது. பட் எப்பவுமே வந்து நர்சிங் படிக்கும்போது ப்ராக்டிக்கல் நாலேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு நம்ம படிக்கணுமோ அதே அளவுக்கு ப்ராக்டிக்கல் இருந்தால் தான் உங்களால் வந்து ஃபியூச்சர்ல எந்த வித பயமும் இல்லாமல் ஒர்க் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அப்போலோ காலேஜ் ஆஃப் நர்சிங் வந்து படிக்கணும்னு சொல்லி செலக்ட் பண்ணுறீங்க. ஸோ வந்து அப்போலோ காலேஜுக்கு கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஸோ அதனால நீங்கள் படிக்கவும் செய்யலாம். ஸோ நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக நிறைய வந்து கற்றுக்கிறவும் முடியும். Because அவங்களுக்கு வந்து காலேஜ் இருக்கு, அதே டைம்ல ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஸோ இது வந்து ரெண்டு விதமா வந்து சொல்லித்தராங்க. ஒரு சில காலேஜ் பொறுத்தளவு ஸோ மார்னிங் வந்து உங்களுக்கு வந்து டீச்சிங் சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் நீங்க வந்து ஈவினிங் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் அனுப்புறாங்க. ஒரு சில காலேஜஸ் பொறுத்தளவு அவங்க சப்ஜெக்ட் எல்லாம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் ஸோ ப்ராக்டிக்கலுக்குன்னு சொல்லி செப்பரேட்டா வந்து ஒரு சில மந்த் வச்சிருப்பாங்க. அந்த டைம்ல உங்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போவாங்க. ஸோ நீங்க அப்போ வந்து ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த் வந்து லேர்ன் பண்ணிக்கிற முடியும். அதாவது வருஷத்துக்கு ஒரு ஃபோர் மந்த் இருக்கலாம், த்ரீ மந்த் இருக்கலாம், அதை அந்த காலேஜஸ் பொறுத்து இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸோ எல்லாருக்குமே வந்து பெஸ்ட்டான காலேஜஸ் என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். பட் வந்து எனக்கு வந்து அந்த காலேஜில் ஹாஸ்பிட்டல் அட்டாச்சாக இருக்கா இல்லையான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் கூகுளில் நீங்கள் டைப் பண்ணாலே அந்த காலேஜோட ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால தெரியாத விஷயத்தை எப்பவுமே வந்து சர்ச் பண்ணி தெரிய ட்ரை பண்ணுங்க. அதர்வைஸ் உங்களுக்கு தெரிஞ்ச சீனியர் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் டைப் பண்ணாலே உங்களுக்கு அந்த காலேஜோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ அந்த காலேஜ் எப்போ தொடங்கினாங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எத்தனை வருஷமா வந்து ரன் பண்றாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கா, ஹாஸ்டல் இருக்கா, எல்லாமே நீங்கள் வந்து ஸோ அதை பார்க்கறதுனால தெரிய வரும். ஸோ எப்பவுமே இந்த மாதிரி வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து ஸோ ஒரு சில பெஸ்டான காலேஜஸ் பற்றி தான் நம்ம பார்த்தோம். பட் வந்து நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது இரநூறுக்கு மேற்பட்ட காலேஜஸ் வந்து கவுன்சிலிங்ல வருது. அண்ட் மேலுக்கு மட்டுமே பார்க்கும்போது முந்நூறுக்கு மேலே சீட்ஸ் இருக்கு. அண்ட் ஃபீமேலுக்கு எட்டாயிரத்துக்கு மேலே சீட்ஸ் இருக்கு. பட் இதோட ஃபுல் காலேஜஸோட நேம் வேணும்னா ஸோ நீங்கள் வந்து செலெக்ஷன் கமிட்டியோட வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணணும். வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோல இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஸோ டிஸ்பிளே ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அண்ட் அந்த பிடிஎஃப் பொறுத்தளவு ஸோ கவுன்சிலிங்கில் என்னென்ன கோர்சஸ் எல்லாம் வருது, ஒவ்வொரு கோர்சஸ்க்கும் கவர்மெண்ட்ல வந்து எவ்வளோ சீட்ஸ் இருக்கு, கவர்மெண்ட்ல வரக்கூடிய காலேஜஸ், பிரைவேட்ல வரக்கூடிய காலேஜஸ், நீங்க எப்படி கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், எவ்வளோ மார்க் இருக்கணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் காலேஜோட நேம் லிஸ்ட் ஃபுல்லுமே இருக்கும். So private colleges name list full இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கிளியரான உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for watching. Keep supporting me. Thank you.